வணக்கம். V.S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் குரு, சனி, ராகு கேதுக்கள் தரும் நற்பலன்கள் அல்லது தீய பலன்கள் எப்படி இருக்கும், விருச்சக ராசியான உங்களுக்கும் தனுசு ராசியான தனுசு ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் நான்கு ராஜ கிரகங்கள், நான்கு வகையான பலன்கள். தர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து தரக்கூடிய பலனும், கருமக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தருகின்ற பலன்களும், மறைமுகமாக வெற்றி, லாபம், சந்தோஷம் அனைத்தையும் கொடுத்து மறைமுகமாகவே அழிக்கக்கூடிய ராகு கேதுக்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி சிறு விளக்கமாக பார்ப்பதுதான் இந்த பதிவு. முதலில் குரு என்றால் கௌரவ கிரகம். குரு பகவான் கௌரவ கிரகம் என்று எதற்காக சொல்லப்படுகிறார், சொல்லி இருக்கிறாங்க நமது முன்னோர் முன்னோர்கள் என்றால், குரு பகவான் ஒரு ராசிக்கு பலமாக இருந்தால், அதாவது ராசிக்கு இரண்டு, ராசிக்கு ஐந்து, ராசிக்கு ஏழு, ராசிக்கு ஒன்பது, ராசிக்கு பதினொன்று வரும் காலங்களில் சுபமங்கள நிகழ்ச்சிகளும் மன நிம்மதியும் சந்தோஷமும் பொருள் வரவும் வருமானம் பெருகுதலும் நன்மையும் சந்தோஷமும் பல வகையான நற்செய்திகளும் கிடைக்கும் வரும். இதே குரு பகவான் பாதகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசி மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பனிரெண்டு இந்த இடங்களில் அமரும்போது தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவானும் பொருளிழப்பு, வருமான குறைதல், வருமானம் இல்லாத தன்மை, எவ்வளவு முயற்சி செய்தும் நன்மைகள் நடக்காத சூழ்நிலை, உறவு சிக்கல், குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை, கலக குரல், இது அனைத்தையும் செய்வார். குரு பகவானுக்கு பனிரெண்டு ராசிகளில் சுற்றி வரும்போது ஐந்து இடங்களில் நற்பலன்களை செய்வார்.
மீதமுள்ள ஏழு இடங்களில் கெடு பலன்களை தருவார். ஆனால் சனி பகவான் முற்றிலும் மாறுபட்டவர். எந்தெந்த கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்கு, ஒன்பது கிரகங்களில் சனி பகவானுடன் இணைந்து நல்ல இடங்களில் வரும்போது நன்மையை செய்வார். சனி பகவானுக்கு நல்ல இடம் எது? ஒரு ராசிக்கு மூன்று, ராசிக்கு ஆறு, ராசிக்கு பதினொன்று. மற்ற ஒன்பது இடங்களிலும் பாதகத்தை தான் செய்வார். ஆனால் இந்த மூன்று இடங்களில் சனி பகவான் தருகின்ற நன்மையும் மற்ற கிரகங்கள் மற்ற இடங்களில் தருகின்ற நன்மையும் பெறுகின்ற ராசிக்காரர்கள் ஆணவத்தில் அழிந்து போகக்கூடாது, தான் என்ற கர்வம் இருக்கக்கூடாது, மற்றவர்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, கொடுமைகளை செய்யக்கூடாது, கடுமை காட்டக்கூடாது. உனக்காக வாழு, உன்னுடைய வாழ்க்கைக்காக நல்வழியை தேர்ந்தெடுத்து அதில் நீ பயணம் செய்யுன்னு சொல்வார். தவறினால் தட்டி வைப்பார், தண்டனைகளை கொடுப்பார். ராகு கேதுக்கள் என்பது மாய கிரகம், மாயமான கிரகம். இந்த கிரகங்கள் தவறான உறவுகளை இணைப்பதும் தவறான பாதைகளில் போ வைப்பதும் அதில் வெற்றி பெற வைப்பதும் அந்த வெற்றியை சொற்ப வெற்றியாக கொடுத்து அது இல்லாமல் செய்வதும் இந்த மாய கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள். இந்த நான்கு கிரகங்களும் விருச்சக ராசியான உங்களுக்கும் தனுசு ராசியான மகர ராசியான மூன்று பேருக்கும் என்ன பலன்களை தரப்போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் பார்க்கலாம். விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு சனியால் பாதகம் அல்ல. குரு பகவான் குறைந்தது ஆறு அல்லது எட்டு மாதங்களாக வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு அலைச்சலும் திருச்சலும் மன உளைச்சலும் நம்பிக்கை துரோகங்களும் ஏமாற்றங்களும் உறவுகளால் சிக்கலும் செய்யும் தொழிலில் தடையும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் உடல் நலத்தில் பாதிப்புகளையும் அள்ளி கொடுத்து வந்த குரு பகவான் இது அனைத்துமே உங்களை விட்டு விலகி நற்பலன்களை நடத்தி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, வருமானம் என்பது இரட்டிப்பாக கிடைக்கும். கடன் தொல்லைகள் உங்களை விட்டு விலகும். நோய்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகி உடல் தேக ஆரோக்கியம் கிடைக்கும். நன்மைகள் நடப்பதற்குண்டான அனைத்து வகையான செயல்களையும் குரு பகவான் செய்வார். சனி பகவான் என்ன செய்வார்?
பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறார். சனி பகவானுக்கு இது பாதகம் கிடையாது. சாதகமான பலன், நற்பலன், நன்மைகளை செய்வார். இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும்போது ராகு பகவான் நான்காம் இடத்தில் இருக்கிறார். உடல் நலத்தில், தாயாதி உறவு, உங்களுடைய நண்பர்கள் இவர்களிடத்தில் சில கருத்து வேறுபாடுகளை கொடுப்பார்களே தவிர பெருசாக பாதகம் கிடையாது. கேது பகவான் ராசிக்கு பத்தில் இருக்கிறார். பாதகம் சொல்ல முடியாது. ராசிக்கு பத்தில் கேது பகவான் அமரும்போது தொழில் மாற்றம், இடமாற்றம், வெளியூர் பிரயாணம், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, இறை நம்பிக்கை அதிகமாக கொடுப்பார். அதனால் கேது பகவானாலும் உங்களுக்கு பாதகம் அல்ல. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வெற்றி என்பது ஜாதகத்தில் நடக்கின்ற தசாவை பொறுத்தது. தசா வலிமையாக இருந்தால் அதிகப்படியான நன்மைகளும், மத்தியமமாக இருந்தால் மத்தியம பலன்களும் இருக்கும். கடந்த ஆண்டில் ஏற்பட்ட இழப்புக்கள், மனக்குழப்பம், உடல் உபாதைகள் அனைத்தும் விலகுவதற்குண்டான வழியை காட்டக்கூடிய அமைப்பில் நான்கு கிரகங்களும். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம், எட்டாம் இடத்தில் குரு பகவான். நோய், கடன், பகை, எதிர்ப்பு. ஜாதகத்தில் தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது வந்து ஒன்றும் கஷ்டங்களை கொடுக்குற ஸ்தானம் கிடையாது. ஒரு ஆறு மாதம் கடினமான கஷ்டமாக இருக்கும். அதுக்கு பிறகு இயல்பான நிலைக்கு வந்துடலாம். இதுலேயும் குரு பகவான் வக்கரம் இருக்குது, சனி வக்கரம் இருக்குது. பெருசாக தொல்லையெல்லாம் இல்லை, வக்கர நிவர்த்தி இருக்குது. இதை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஓராண்டு காலம் மட்டும் மிகவும் முன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது தனுசு ராசி. ஏன் சுற்றுறீங்க, எதுக்காக சுற்றுறீங்க, எதுக்காகத்தான் பணம் விரயம் ஆகுது, எந்த நிலையில் வந்த காசு எப்படியெல்லாம் கரையுதுன்றதை உங்களுக்கே தெரியாது. அது உடல் நலத்தில் பாதிப்பு இருக்கலாம், உறவுகளுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம், இல்லை செய்கிற தொழிலில் நஷ்டம் ஏற்படலாம், கஷ்டம் வரலாம், அலைச்சல் இருக்கலாம், மன உளைச்சல் இருக்கலாம், மன வேதனைகள் இருக்கலாம். எதையோ பறி கொடுத்த மாதிரி மனசுக்குள் வந்து ஒரு வேதனையும் நம்பிக்கை இல்லாத தன்மையும் இருக்கும். இது ரொம்ப நாளைக்கு இல்லை. குரு பகவான் ஒரு வருஷத்தில் வந்து பத்து மாதமாவது இந்த தொல்லையை கொடுப்பார். பொறுமையாக இருங்க. ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு மூன்றில் ராகு, ஒன்பதில் கேது. எது வந்தாலும் அதை நாம் வெற்றி பெறணும்னா அதற்கு மனசு வந்து உன்னால் முடியுன்ற தைரியம் சொல்லணும். அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கொடுப்பது ராகு கேதுக்கள்.
இவர்களால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ராகு கேதுக்கள் பாதகத்தை செய்ய மாட்டார்கள், நன்மைகளை செய்வார்கள். பல வகையிலும் உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கணும். ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கும் போதும் கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் போதும். ஆனால் அந்த வெற்றிகளாகப்பட்டது தடுப்பதற்கு சனியும் குருவும் உங்களுக்கு பலமில்லாத சூழ்நிலையாக இருப்பதினால் இந்த ஓராண்டு அல்லது ஒரு பத்து மாதம் பொறுமையாக தான் இருக்கணும். தனுசு ராசிக்காரங்க பொறுமையாக இருங்க. இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, உடல் நலத்தை வந்து பத்திரமா பார்த்துக்குங்க. சிறிய பிரச்சனைகளாக இருந்தாலும் மருத்துவ செலவு செய்யுங்க. உங்களுக்கு உண்டான உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் சரி செய்துக்கிட்டு வாங்க. மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க, சரிங்களா? அதற்கு பிறகு மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுவை தவிர குருவும் சனியும் மிக பலமாக இருக்கிறார்கள். குரு பகவான் எத்தனை உறவுகள் உங்களை பழித்தார்களோ, பழிபாவங்களை சொன்னாங்களோ, அந்த உறவுகள் எல்லாம் வந்து உங்கள் பக்கம் உங்களுடைய உதவிக்காகவும் உங்களுக்கு உதவியாகவும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவான் குரு பகவான் ஏழாம் இடத்தில் வந்தால் நடக்காத திருமணங்கள் நடக்கும். செயல்படாத இருந்த அனைத்து செயல்களும் வெற்றிகளை தரும். இதனால் வரையில் தொழிலில் இருந்த தடைகள், எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். கஷ்டங்கள் தீரும், நஷ்டங்கள் உங்களை விட்டு விலகும். மனக்கவலை, மனச்சோர்வு, இருந்து வந்த பாதகம் அனைத்தும் விலகி நற்பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் குரு பகவான். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இதுதான் உங்களுக்கு சமயம். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். முன்னேற்றங்களுக்கு குறைவிருக்காது. இதனால் வரையில் உங்கள் மனதில் இருந்து வந்த மனக்கவலை, சோர்வு, வேதனை, கஷ்டம், எதை செய்கிறது எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு பெரிய மன போராட்டத்திலிருந்து நீங்கள் தெளிவான சிந்தனையில் செயல்பட்டு வெற்றி பெறலாம். ராகு கேதுக்கள் சரியில்லையே என்கின்ற மனக்கவலையும் குறைகளும் இருக்கும். நான்கு கிரகங்களும் நல்ல நிலையில் இருக்கிறதுன்றது அது ஒரு அதிசயம் மாதிரி, உடனுக்குடனாக கிடைச்சிடாது. ஜாதகத்தில் அமர்ந்த கிரக நிலை, நடத்துகின்ற தசா, தசாக்குள்ள நடக்கின்ற புத்தி, அதை தவிர இந்த நான்கு கிரகங்களும் நல்ல நிலையில் அமர்வது என்பது யாருக்காவது ஒருத்தருக்கு கிடைக்கிற யோகம். அந்த வகையில் ராகு கேதுக்கள் பாதகமான நிலையில் தான் இருக்காங்க. ஆனால் குரு பகவான் செய்கின்ற பல வகையான நன்மைகளை கேதுவால் கெடுக்க முடியும்.
ராகுவால் தடுக்க முடியும். ஆனால் இதை கூட நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் பெரிதளவு வெற்றியை நீங்கள் உங்களால் பெற முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அதிர்ஷ்டத்தின் பின்னாடி அலையக்கூடாது. பெரிய அளவில் வெற்றி வருதுன்றதுக்காக உழைப்பை குறைத்து பெரிய அளவில் வெற்றி வருதுன்னு அதை நம்பக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வருவதை வந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்குங்க. நிறைய பிரச்சனை இருக்குங்க, நீங்கள் சொல்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குன்ற கேள்வி மகர ராசிக்காரர்கிட்ட இருக்கும். ஆனால் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதற்கு சனி பகவான் வழி செய்வார். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ராகு கேதுக்கள் வந்து மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு தொல்லையை கொடுப்பாங்க. மூணு வருஷத்துக்கு தொல்லைன்னு கேட்டிங்கனாக்கா ஆறு மாதம் போயாச்சு, இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்குது. சனி பகவான் இன்னும் எத்தனை வருஷம் இருப்பார்? ரெண்டரை வருஷம் தான் இருப்பார். ஆனால் ராகு கேதுக்கள் வந்து தசா நல்லா இருந்தால் பெருசாக தொல்லை கொடுக்க மாட்டாங்க. இந்த நேரம் நல்ல நேரம். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காலம் நல்ல காலம். அதற்கு பிறகு அவர் எட்டுக்கு வந்துட்டார்னாக்கா ராகு கேதுவும் சரியில்லை, குருவும் சரியில்லாத நிலைமைக்கு ஆகிடும். இன்னொன்று, மகர ராசிக்காரங்க தவறான வழியில் தப்பான வழியில் போகாதீங்க. குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு வந்தால் நடு தெருவில் நிற்க வச்சிடுவார். அதுக்கப்புறம் நீங்கள் செய்த தவறு எல்லாமே நாலு பேருக்கு முன்னாடி வந்து இந்த வயசில் ஏன் இதெல்லாம் செய்துன்ற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக ஆகிடும். மனிதனுக்கு வாழ்க்கையில் ஆசையும் பாசமும் என்பது தேவைதான். அது குடும்பத்தையும் அது குடும்பத்திற்கும் உங்களுக்கும் உங்களுடைய செய்கின்ற தொழிலுக்கும் எந்த விதமான களங்கமும் வராத அளவிற்கு நீங்கள் தான் காப்பாற்றி கொள்ளணும். எட்டாம் இடத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்தாலே தப்பான வழிக்கு நீங்கள் போகிறீங்க, தவறான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்கன்றது அர்த்தம். இதை தடுப்பதற்குண்டான வழியை குரு பகவானும் சனி பகவானும் செய்தாலும் எல்லா கிரகங்களை விட சக்தி படைத்தவர் கேது பகவான். தவறை செய், தப்பை செய், பாவத்தை செய், அதில் வரக்கூடிய அவமானத்தையும் துன்பத்தையும் கவலையும் அனுபவித்து அதற்கு பிறகு திருந்து என்பது கேது பகவானின் மிகப்பெரிய ஒரு சக்தி. ஆகையால் மகர ராசிக்காரங்க நல்ல நேரம் கெட்ட நேரன்றதெல்லாம் வேணாம். ஏற்கனவே நிறைய கஷ்டப்பட்டு இப்போ தான் ஏழரை சனியில் வெளியில் வந்திருக்கீங்க. அதுக்கப்புறம் கேது பகவான் எட்டிலிருந்து உடலிலும் மனதிலும் குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் பல வகையான குழப்பங்களை உருவாக்கி கொடுத்து விடுவார். மிக கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசி. குரு பகவானும் சனி பகவானும் தருவதை வாங்கி உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை வந்து தீர்த்துக்குன்னு உங்கள் உடல் நலத்தை பார்த்துக்குங்க. தப்பான வழி வேணாம், கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். மிக கவனமாக இருங்க. இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.